நம்முடைய தீராத கடன் பிரச்சனைகள் தீர பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமான திருநீறு மற்றும் அரச இலை குச்சி தானமாக கொடுக்கணும். தன்னுடைய உடல் முழுவதும் பூசிக்கொண்டிருக்கின்ற திருநீறு தான் சிவபெருமானுடைய மிகப்பெரிய சொத்து. இதனை காடுடைய சுடலப்பொடி பூசி என் உள்ளம் கவர் கல்வன் என்று திருஞான சம்பந்தர் அழகாக பாடியிருப்பார். இப்படி சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமான சிவாலயங்களில் பிரசாதமாக கொடுக்கப்படும் திருநீரை நாம் அன்றைய தினம் தானம் கொடுப்பதன் மூலமாக நம்முடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது நம்மை விட்டு நீங்கும். மேலும் மும்மூர்த்திகள் வாசம் செய்யக்கூடிய அரச மர குச்சிகளை ஹோமத்திற்காக சிவாலயங்களுக்கு நாம் அன்றைய தினம் தானம் கொடுப்பதன் மூலமாக நம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சிக்கல்கள், தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்த பாவத்தின் விளைவாக இப்பிறவியில் நாம் அனுபவிக்கின்ற துன்பங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். பிரதோஷ நாளன்று அன்றைய நாள் முழுவதும் சிவாலயங்களில் அமர்ந்து சிவனை வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பு. அந்த